ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தை நான் இப்படி உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம் என்று வசனம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். தேவன் செவி கொடுக்கிற தேவன். ஆபிரகாமின் ஜெபத்திற்கு அவர் செவி கொடுத்தார். நோவாவின் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுத்தார். யோசேப்பு அந்த கிணற்றுக்கு அடியிலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட்ட போது கூட கர்த்தர் செவி கொடுத்தார். செவி கொடுக்கிற தேவன் வேதத்தில் பல இடங்களில் ஆண்டவரை குறித்து நம்ம பார்க்கிறோம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அவர்கள் அந்த அக்னி ஆண்டவரே அந்த சூளையில் அவர்கள் இருக்கும் பொழுது அங்கிருந்து ஆண்டவரே என்று அவர்கள் கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் செவி கொடுத்தார். யோனா மீனின் வயிற்றில் தேவனை நோக்கி கூப்பிட்டான், கர்த்தர் செவி கொடுத்தார். ஆமென். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கேயும் உம்முடைய கரம் என்னை தாங்கும். காரணம் என்ன? அங்கிருந்து நான் கூப்பிடுறத கூட நீர் கேட்பீர் ஆண்டவரே. இந்த ஸ்தலத்தில் செய்யப்படும் ஜெபங்களுக்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாயிருக்கும் என்று வேதத்துல வாசிக்கிறோம். நூற்றி பதினைந்தாம் சங்கீதத்தில் அவைகளுக்கு கண்ணிருந்தும் காணாது, காதிருந்தும் கேட்காது, தொண்டையினால் சத்தமிடாது, அவைகளை பண்ணுகிறவர்கள் அப்படி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரவேலே, கர்த்தரை நம்பு, அவரே உனக்கு கேடகமும் உனக்கு அடைக்கலமுமாயிருக்கிறார், பெலனுமாயிருக்கிறார், அவர் உனக்கு செவி கொடுக்கிறார் என்று அங்கே தேவன் நம்மை தைரியப்படுத்துகிறதை பார்க்கிறோம். இங்கே பக்தன் அதை தான் எழுதுகிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நாம் எதை தேவனிடத்தில் கேட்டாலும் என் ஜெபத்தை அவர் கேட்கிறார். அப்படி ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வருவதாக, அப்படி ஒரு விசுவாசம் உங்களுக்கு வருவதாக. நீங்கள் எந்த சூழ்நிலையில், எந்த இடத்தில், எந்த நிலைமையிலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாலும் உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்கிறார். தூதர்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை தேவனிடத்திற்கு கொண்டு போகிறார்கள். அதை கேட்கிற தேவன், செவி கொடுக்கிற தேவன் உங்கள் ஜெபத்தின்படியே மன விருப்பத்தின்படியே உங்களுக்கு செய்வதற்கும் அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். இங்கே அதை தான் நம்ம வாசிக்கிறோம். அவர் செவி கொடுக்கிறார் என்று முதலாவது நாம் அறிந்து கொள்ளணும். அப்படி தெரிந்திருப்போம் ஆனால் நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அதுதான் விசுவாசம். அவர் எனக்கு செவி கொடுக்கிறார் என்பது நான் அவர் மேல வைக்கிற நம்பிக்கை.
நான் கேட்டவைகளை பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்பது விசுவாசம். இந்த இரண்டும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குமானால் நிச்சயம் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்தி இன்னும் நீங்கள் பெரிதானவைகளை காணும்படிக்கு கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செவி கொடுக்கிறீர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அறிந்து உம்மை துதிக்க, பெற்றுக்கொண்டோம் என்கிற விசுவாசத்தோடு உம்மை நாங்கள் பின்பற்ற கிருபை தருவீராக. இதை பார்க்கிற கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.